Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen இல் பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலான மீன் ரோஸ்ட்டு தாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள், இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம இப்போ வஞ்சிர மீன் ஒரு அஞ்சு ஆறு துண்டு எடுத்துருக்குறோம். இது வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் மசாலாலாம் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு இதில் உப்பு சேர்த்துடலாம் ஃபஸ்ட்டு. அதோட ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுவோம். பாருங்கள், நம்ம எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே ஊறட்டும். அடுப்பை ஆன் பண்ணி நான் மீன் வறுக்கிற கல் வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த மீனை போட்டு வறுத்து எடுத்துடலாம். அடுப்பை கொஞ்சம் நார்மல் ஃப்ளேம்லேயே வைங்க. ஏன்னா கொஞ்சம் தடிமனாக இருக்கறனால சீக்கிரம் வந்து வேகாது. அதனால நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், மீன் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வச்சிடலாம். பாருங்கள், நம்ம மீன் வறுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெயை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் வெட்டி வச்ச ஒரு அதாவது ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அது இதில் போட்டுருங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு பாதி பச்சை மிளகாய் கட் பண்ணி போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு போட்டதுக்காக நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வதக்கிக்கலாம். அதோட பச்சை வாசனை போகணும். பாருங்கள், நம்ம நல்லா வதக்கிட்டோம். இப்போ நான் ஒரு தக்காளி, அதாவது பழமாக ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுருங்க. இந்த தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும்.
தக்காளியோட நான் ஒரு அரை குடமிளகா, அதாவது ஒரு அரை குடமிளகா எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் போட்டுருங்க. இதையும் நம்ம சேர்த்து Fry பண்ணிக்கலாம். பாருங்க, வெங்காயம் தக்காளி குடமிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். ஏற்கனவே நம்ம மீனில் நல்லா மிளகாய்த்தூள் போட்டு ஆட் பண்ணியிருக்கோம், நல்லா ஸ்பைஸியாக தான் இருக்கும். அதனால இதை கொஞ்சம் அரை ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நம்ம குடமிளகா மிளகாய்த்தூள் மல்லித்தூள் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் போல் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து டொமேட்டோ சாஸ் யூஸ் பண்ணுறேன். இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். நம்ம ஏற்கனவே காரம்லாம் சேர்த்துருக்கனால இதையும் போட்டு நீங்கள் நல்லா இது பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது இல்லாதவங்க நீங்கள் சும்மாவே நீங்கள் இது இல்லாமலே செய்யலாம். இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வைங்க. நமக்கு நல்ல எண்ணெய் வந்து நீங்கள் தண்ணிலாம் ஊற்றிடாதீங்க, இந்த எண்ணெயே நமக்கு போதும். இப்போ நம்ம மீன் வறுத்த மீனை எடுத்து நம்ம இதில் போட்டுடலாம். இங்க வறுத்த மீனை போட்டுருங்க. இப்போ இது மேலே வந்து நீங்கள் கொஞ்சம் இந்த இதை எடுத்து மசாலாவை ஃபுல்லாக ரோஸ்ட் பண்ணுங்கள். இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் ஹையில் வச்சிடாதீங்க. வச்சுட்டு இதுலேயே உங்களுக்கு அந்த சாஸு இது எல்லாமே இந்த மீனில் சார்ந்து ரொம்ப டேஸ்டியாக ஸ்பைஸியாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்படி தான் கேரளாலாம் செய்வாங்க. இது அப்படியே ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நல்ல கிரேவியோடு சேர்ந்து மீனும் நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
பாருங்கள், ஒரு சுவையான கேரளா மீன் ரோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.